ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை pothys இருந்து ஆடி ஆஃபர் கலெக்ஷன் எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் ஸ்பெஷல் சேரீ கொடுத்துருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே லாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ரேட் கார்ட்லேயே பின்பக்கம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த சேரீ எல்லாமே. ஜரி பார்டரும் வருது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். இந்த டார்க் ப்ரௌனில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த சேரீ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் நிறையா இருக்குது டிஷ்யூ சில்கில். அதில் இந்த பக்கத்தில் ஒரு ஆரஞ்சு கலரில் வச்சுருக்காங்க பாருங்கள், அதுவும் டிஷ்யூ சில்க் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் உள்ள சில்க் சேரீ. நல்ல ஒரு க்ரீன் கலர் சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த சேரீ எல்லாமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. நீங்கள் இப்போ டிஸ்பிளேயில் வச்சுருக்க சேரீ மட்டும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருந்தோம். இதுலேயே கலெக்ஷன் நிறையா இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்க. ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீலாம் நிறையா இருக்குது. க்ரீன் கலர் சேரீ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீயில் நல்ல ஒரு மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் க்ரீன் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த மஸ்டர்ட் கலரில் க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இது வந்து சில்க் சேரீ, காப்பர் ஜுவல்லருக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இருபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இது வந்து நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜுவல்லருக்கு வந்திருக்கு. பார்டர் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீக்கு எல்லாமே நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே செல்ஃப் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் இந்த க்ரீன் கலர் சேரீக்கு.
முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதே முந்தி டிசைன் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூ பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருந்தது இந்த சேரீ. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதுலேருந்து முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த green colour saree raw silk saree தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ரேட் ரொம்ப கம்மியில் ரா சில்க் சேரீ கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு உங்களுக்கு அதே ரேட்டு தான். இந்த மெரூன் கலர் சேரீ, இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பின்னி சில்க் தான் கொடுத்துருக்காங்க. பின்னி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட், இருபது பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க. இந்த ஐவரி கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த பின்னி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ பாட்டத்தில் ப்ளைனாக இருக்குது. ஒரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபுல்லாகவே செக்குடு பட்டில் உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு தான். இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இந்த ப்ளூ கலர் சேரில் நல்ல குட்டி செக்குடு பட்டுன்னு அழகாக கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இந்த சைடில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் பின்னி தான் கொடுத்துருக்காங்க. இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்திருக்கு. கிரே கலர் சேரீ நல்லா அழகாக இருந்தது. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். சனி ஞாயிறு லீவ் வருது, கண்டிப்பாக ஆஃபர் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேரீஸ் கலெக்ஷனுக்குலாம் உங்களுக்கு ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு டார்க் ப்ளூ வித் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு பின்னி சில்க்கு. இந்த க்ரீன் கலர் சேரீயில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. நல்ல ஒரு லெமன் க்ரீனில் குட்டி ஜரி பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி அறுபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலரில் குட்டி செக்குடு பெட்டலில் வந்திருக்கு. இதில் நல்ல ஒரு பிஸ்கட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டன் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலர் சேரீ ஆயிரத்தி நூற்றி எண்பது. இதுலேருந்து உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நான் அடுத்தடுத்து ஆடி ஆஃபர் கலெக்ஷன்லாம் நிறைய வரப்போது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.